வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை அமலாக்கத்துறை வந்து நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பான வழக்கில் கேஸில் கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நான் கூட என்ன நினைச்சேன் அப்படின்னா, எலெக்ஷன் டைமாக இருக்கு, இந்த நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க அப்படின்னா அதை வச்சு ஆம் ஆத்மி ஒரு பெரிய ஒரு பாலிடிக்ஸை வந்து பண்ணுவாங்க, அதனால தேர்தலுக்கு முன்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலை நிச்சயமாக அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நினைச்சு வச்சிருந்தேன். ஆனால் நடக்கலை. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுதான் இன்னைக்கு இந்திய அரசியலில் பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. பாஜக வந்து அரசியலுக்காக, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இடியை வந்து பயன்படுத்துது. அது மட்டும் இல்லை, இந்தி கூட்டணி வரக்கூடிய எலெக்ஷன்ல பெரிய ஒரு வெற்றி அடைய போகுது அப்படிங்கிற பயம் வந்து பாஜகவுக்கு வந்துருச்சு. அதனால தான் இந்தி கூட்டணியில ஒரு முக்கியமான பார்ட்டியாக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய ஹெட்டை இப்போ வந்து இடி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு திமுக பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் மேயர் பிரியா அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள் தலைமையிலெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இடியை கண்டித்து, பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இப்போ உண்மை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்ன உண்மை அப்படின்னா, இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பான இந்த வழக்கில் ஆல்ரெடி டெல்லியுடைய துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசத்துக்கு மேல அவர் சிறையில தான் இருக்காரு. அவருக்கு ஜாமீனும் நீதிமன்றம் கொடுக்கல. ஏன் அப்படின்னா, மணிஷ் சிசோடியா அவர்கள் வெளியே வந்தாரு அப்படின்னா இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பான அந்த ஆதாரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை அவர் அழிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடி டிமாண்டை முன்வைக்க அந்த டிமாண்டை நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ பத்து மாசத்துக்கு மேலாக மணிஷ் சிசோடியா சிறையில தான் இருக்காரு. இப்போ சந்திரசேகராவுடைய மகள் கவிதா இருக்காங்க பார்த்தீங்களா, எம்எல்சி, அவங்கள வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இடி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பான கேஸில் தான் அரெஸ்ட் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகணும், இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பான விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு எத்தனை வாட்டி இடி சம்மன் அனுப்பியிருக்கு தெரியுமா? ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒன்பது வாட்டி இடி சம்மன் அனுப்பியிருக்கு. ஆனால் ஒன்பது வாட்டியும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகாம இருந்தார், ஆஜராகாம தட்டி கழிச்சு வந்தார். என் மேல தப்பு இல்லை அப்படின்னா விசாரணை நடக்குது, அந்த விசாரணைக்கு கூப்பிடுறாங்க, அந்த விசாரணையில டீட்டெயில்ஸை சொல்லிட்டு வர வேண்டியதானே, ஏன் ஆஜராகாமவே இருந்தார்? ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, ஒன்பது வாட்டி ஏன் ஆஜராகாம இருந்தார் அப்படிங்கிற கேள்வி நார்மலாக வருது. அது மட்டும் இல்லாமல் அப்போ ஒன்பது வாட்டி ஆஜராகலைன்னா அடுத்து ஃபைனலாக கைது நடவடிக்கை தானே எடுப்பாங்க, அதை தான் இப்போ இடி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ காங்கிரஸ் திமுகலாம் பயங்கரமாக கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. ஒரு உண்மையை சொல்லணும். என்ன உண்மை தெரியுமா? அஜய் மக்கான் அப்படிங்கிற ஒரு நபர், இவர் யாரு? காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர், காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கொடுக்குறாரு. இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன தெரியுமா சொல்றாரு காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர்? இந்த புதிய மதுபான கொள்கை முறைகேடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஊழல், இதுல மினிமம் நூறு கோடி ரூபாயை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் லஞ்சமா வாங்கியிருக்காரு. அந்த பணத்தை வச்சு தான் கோவா எலெக்ஷன்ல வாரி இறைத்தார், அந்த பணத்தை தான் வாரி இறைச்சாரு கோவா எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னது? காங்கிரசுடைய செய்தி தொடர்பாளர் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேட்டி கொடுத்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ஒன்னா. இன்னொரு ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்டை சொல்றேன் கேட்டுக்கோங்க. அனில் குமார் அப்படிங்கிற ஒரு நபர், யாருப்பா இவர்? டெல்லி காங்கிரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தலைவராக இருக்காரு. இந்த அனில்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு டெல்லி கமிஷனருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாரு. என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா, இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கு, ஆம் ஆத்மி பார்ட்டி பெரிய ஒரு முறைகேடுல வந்து ஈடுபட்டிருக்காங்க, அதனால நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுடைய டெல்லி காங்கிரஸுடைய தலைவர் கமிஷனர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. தேதியோட சொல்றேன், மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்ப இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசுடைய செய்தி தொடர்பாளர் தான் நூறு கோடி மினிமம் நூறு கோடி ரூபாய் அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் லஞ்சம் வாங்கியிருக்காரு இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல, அதை தான் கோவா எலெக்ஷன்ல வாரி இறைச்சாரு அப்படின்னு சொன்னது இதே காங்கிரஸை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் தான். இதே காங்கிரஸை சேர்ந்த டெல்லியுடைய தலைவர் தான் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுது. அப்போ இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நடவடிக்கை எடுத்திருக்காங்க இடி. இப்போ எதுக்காக கொந்தளிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. எப்படி செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டார் பார்த்தீங்களா? இது என்ன வழக்கு? அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற கேஸு. அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை மிக கடுமையாக கொந்தளிச்சு வந்து பேசியிருந்தாரு. ஆனா இப்ப வந்து திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்கு, செந்தில் பாலாஜி அவர்கள் இதே திமுக வந்து இருக்காரு. இடி வந்து அந்த வழக்குல, எந்த வழக்குல ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை விமர்சனம் பண்ணாரோ அந்த வழக்குல இடி வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கு இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள் கொந்தளிக்கிறார் பார்த்தீங்களா? அதே மாதிரி காங்கிரஸும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விஷயத்துல அதே மாதிரி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை இடி வந்து அரெஸ்ட் பண்ணாங்களே, அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து தொடர்ந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அப்டேட்டு அப்படின்னா அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சிறையில் இருந்தே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆட்சியை வந்து நடத்துவார் அப்படின்னு ஆம் ஆத்மி பார்ட்டி சொல்கிறாங்க. இப்போ இந்தியா ஃபுல்லாக இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மற்றும் ஆம் ஆத்மி பார்ட்டி ஒரு போராட்டத்தை நடத்த பிளான் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.